Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ம்
முதுகு வலிக்கும் குழந்த பிறந்த பிறகு இடுப்பு எலும்பெல்லாம் வலி இருக்குல்ல, அதுக்கு ஒரு முத்திரை இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே, Good question. அதுக்கும் ஒரு முதிரை இருக்குது. அதோட பெயர் வந்து முதுகு முதிரை. இப்போ நீங்கள் நேராக நிமிர்ந்து வந்து முதிரை செய்ய ஆரம்பிக்கலாம். கண்களை மூடி முதல்ல ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்காங்க. எப்பயுமே எந்த ஒரு முதிரை செஞ்சாலும் முதல்ல நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கணும். அவங்க எண்ணத்தால் அவங்களோட ப்ரீத்திங்கை நார்மல் ப்ரீத்திங்லேருந்து ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறப்ப கைகளை வந்து அடுத்து இணைக்கிறாங்க. பெருவிரலோட நடுவிரல் சுண்டு விரல் நுனிகளை இணைக்கிறாங்க வலது கையில். ஓகேயா? கைகளை ஜூம் பண்ணி பாருங்கள். ஓகேயா? இப்போ இடது கையில் பெருவிரலோட ஆள்காட்டி விரலை மட்டும் மடக்கி இணைச்சிருக்காங்க. Very good, super. இப்போ நல்லா க்ளோஸில் உங்களுக்கு கரெக்டாக வியூ தெரியும். இப்போ கைகளை மடியில் வச்சுக்கோங்க. இப்போ ரிலாக்ஸாக அந்த முதிரை செய்கிறாங்க. அவங்களோட எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு மற்றொரு மனத்தால் அவங்க கை விரல்களை கொடுத்துருக்க அந்த அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பிறந்ததுமே இடுப்பு எலும்பு தேய்மானம் ஆயிருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த முதிரையை நம்ம வந்து காலையிலையும் நைட்டும் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் செய்கிறப்ப, இந்த முதுகு முதிரை செய்கிறப்ப அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am, thank you. Relax பண்ணிக்கோங்க.